ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து saturday காலையில் ஃப்ரெண்ட்ஸ் நாங்களாம் சேர்ந்து தீம் பார்க் வந்திருக்கோங்க. இந்த தீம் பார்க் பேர் ஷ்வேபன் பார்க். இது கரெக்டாக நம்ம வீட்லேருந்து தேர்ட்டி மினிட்ஸ் travel இல் இருக்குங்க. மார்னிங் டென்னுக்கு ஓப்பன் ஆச்சுன்னா ஈவினிங் சிக்ஸுக்கு தான் க்ளோஸ் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் காலையில் ஒரு டென் ஃபிஃப்டீனுக்குலாம் இங்கே உள்ளே வந்துட்டோம். வந்ததுமே ஃபஸ்ட்டு ரைடு இதுக்கு தான். இது எப்போ வந்தாலும் கூட்டமாக தான் இருக்கும். அதனால் வெயிட் பண்ணி ஃபஸ்ட்டு இந்த ரைடை முடிச்சுட்டு மற்ற ரைடுக்கெலாம் போகலாம் அப்படின்ட்டு. இந்த பெரிய ரைடில் கூட யோக்குட்டி போயிட்டு வந்துட்டாருங்க. அவரோட ஹைட்டுக்கும் ஒரு ஏஜுக்கும் எந்த ரைடெலாம் போகலாமோ அது எல்லா ரைடுமே அவர் போனார். ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்க ரைடுக்கு மட்டும் அவரால் போக முடியல. இங்கே பார்த்தீங்கன்னா பெரிய ரோலர் கோஸ்டர் ஒன்று இருந்துச்சு. அப்புறம் என்ஜின் ட்ரெயின் இருந்துச்சு. அதுக்கு மட்டும் அவரால் போக முடியல.
ஓ, விட்டா கீழே விழுகுமா? ஆமா, டம்முன்னு வந்து அங்க விட்டுட்டா வந்துருது. விட்டு யோக்குட்டி ஹாய். அம்மா தூக்கிக்கிறவா. ஹாய்.
யா, ஆமா.
ஹாய். சார்னிகா பயந்துட்டே இருந்தாங்க. ஓகே,
ஆக்சுவலி என்னால் ஷ்வேபன் பார்க் ஃபுல்லாகவே கவர் பண்ண முடியலைங்க. நானும் சில ரைட்ஸ்க்குலாம் போனேன். யோக்குடி கூட இந்த மாதிரி சின்ன சின்ன ரைடுக்கும் போனேன். பெரிய ரைடுக்குலாம் அவங்க அப்பா கூட அனுப்பி விட்டுட்டேன். என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வாங்க போகலாம் வாங்க போகலாம், என்ன பயம், நாங்களே இருக்கோம்ல வாங்கன்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்க பெரிய ரைடுக்கெலாம். ஸோ அந்த மாதிரி ரைடுக்கெலாம் போனதுனால நான் வீடியோ எடுக்க முடியல. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ரெக்கார்ட் பண்ணேங்க. அதுங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஃப்ரெண்டோட பாப்பா வந்து ரைட் போகலான்னு சொன்னாவே அழுதாங்க. அதுக்கப்புறம் கம்பல் பண்ணி கூட்டிகிட்டு போயிட்டாங்கன்னா என்ஜாய் பண்ணாங்க. எல்லா கிட்ஸுமே ரொம்ப சூப்பராக என்ஜாய் பண்ணாங்க. அதுக்கப்புறம் எல்லாருக்கும் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. லஞ்சுக்கு போகலாம் அப்படின்ட்டு இங்கே ரெஸ்டாரண்ட் வந்தோம். நாங்களுமே வீட்டிலேருந்து ஸ்நாக்ஸு அதுக்கப்புறம் பாஸ்தாலாம் ஃப்ரெண்டு செஞ்சு கொண்டு வந்திருந்தாங்க. நான் வந்து சென்னா கொண்டு வந்திருந்தேன். ஸோ அது எல்லாமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு திரும்ப ரைட்ஸ் போக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இங்கே டிக்கெட்ஸ் பார்த்தீங்கன்னா அடல்ட்டுக்கு வந்து per head twenty eight euros, கிட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா above three to twelve years வரைக்கும் டுவெண்ட்டி ஃபைவ் யூரோஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே வேணும்னா நம்ம இயர்லி பாஸ் கூட வாங்கிக்கலாம். பட் அப்படி வாங்கிட்டோம்னா அந்த கம்பல்ஷன், அந்த பாஸ் இருக்குங்கிற கம்பல்ஷனுக்காகவே நிறைய டைம் வர்ற மாதிரி இருக்குமோன்னு யோசிச்சோம். இங்கே வந்து நிறைய தீம் பார்க்ஸ் இருக்குது. ஸோ ஒவ்வொரு தீம் பார்க்கை போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். யோக்குட்டி ஆல்மோஸ்ட் எல்லா ரைடும் போகிறாரு. ஸோ சம்மரில் மட்டும்தான் நம்ம மோஸ்ட்லி தீம் பார்க்கும் போகிறோம். அதனால் இந்த கார்டு வேணுமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். நம்ம வந்து next Legoland, Europa Park, Disneyland இங்கெல்லாம் போகிறது தான் பிளான். என்ன யோக்குட்டி ஒன் ஆர் டூ இயர்ஸ் போச்சுன்னா ஸோ அவருக்கு ஏஜ் ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாமல் நிறைய ரைட்ஸ் வந்து போக முடியும். இப்போ போனால் சில ரைட்ஸ் தான் வந்து அவரால் கவர் பண்ண முடியும்.
ஓடு ஓடு ஓடு. ஜாலியா எத்தனை டைம் வந்தாங்க?
என்னாச்சு?
ஜாலியா இருந்துச்சா? இன்னொருத்தா போலாமா?
இல்ல இன்னொரு போலாமான்னு கேக்குறாரு. போலாம் யான்னு சொல்லிட்டா அவ்வளவுதான். தள்ளி விட்டாங்க. படுத்து இல்ல தள்ளி விடல. ஆக்சுவலி அவள உட்காரதுக்கு முன்னாடி நீங்க வந்துட்டீங்கப்பா.
ஆயில்மா கொஞ்சம்.
தள்ளி விட்டுச்சுல.
இங்க தனியா நம்ம ஃபேமிலி மட்டும் போறத விட, இப்படி ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி கூடலாம் சேர்ந்து போனா செம ஜாலியா இருக்குங்க. நம்ம ஜாலியா பேசிக்கிட்டு செம்ம ஃபன்னா போகுங்க. கிட்ஸுமே அவங்க அவங்களோட ஏஜ் குரூப்ல இருக்கவங்க கூட விளையாடுறதுக்கு ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க இல்லையா?
லைட் இப்படி மாத்திக்கலாம்.
இது சாப்பிடு சாப்பிடு.
கோகுலுக்கு பாய் ஃப்ரெண்டா?
கோகுலுக்கு பாய் ஃப்ரெண்ட் எந்த அளவுக்கு காமெடியா இருக்கு. தனிஷ்கா வரல. தனிஷ்கா, நான் ஹார்ஸ் ரைடு போறோம்.
போலாம் வாங்க.
அக்காவை ரெண்டு பேரும் கூட்டிட்டு போறேன். வரியா?
போலாமா வாங்க.
வாங்க வரலாம் வாங்க.
சரி, இல்லடா இல்லடா.
கரெக்டாக சிக்ஸ் ஓ கிளாக் எல்லா ரைடுமே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்ங்கும் போது சில ரைடுக்கெலாம் இதுக்கு மேலே லைன் நிற்காதீங்கன்ட்டு போர்டு வச்சிருவாங்க. ஸோ சிக்ஸ் ஓ கிளாக் எல்லாருமே வெளியே வந்துருவோம். இந்த டே வந்து நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ஸோ எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். யோக்குட்டி செம்ம டயர்ட் ஆயிட்டாருங்க. காரில் வர வரவே தூங்கிட்டாரு. அப்படி வீட்டுக்கு வந்து தூங்க வச்சாச்சு. அடுத்த நாள் காலையில் Sunday morning five o'clock தான் எந்திரிச்சாரு. பார்த்தா அவருக்கு பயங்கரமான ஃபீவர். டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி நைன் பாயிண்ட் சிக்ஸ் இருந்துச்சு. ரொம்ப ஹை தான். நான் வீட்லேயே வந்து மருந்து கொடுத்துட்டு இருந்தேன். அப்புறம் மண்டே பார்த்தீங்கன்னா டாய்லெட் போகிற பிளேஸ்லாம் எரியுதுன்னு சொன்னார். பார்த்துட்டு உடனே கிளினிக் கால் பண்ணிட்டோம். ஏதாவது க்ரீம் இருந்தால் சஜஸ்ட் பண்ணுறீங்களா அப்படின்ட்டு. டாக்டர் ஏதாவது ப்ரிஸ்கிரிப்ஷன் எழுதி கொடுத்தாங்கன்னா நம்ம மெடிக்கல் ஷாப்பில் போய் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு தான் கால் பண்ணோம். பட் அவங்க சொன்னாங்க,
Schon in der Apotheke, ja? Können Sie sich
first டேரெக்டாக வந்துருங்க, அது என்னன்னு பார்த்துட்டு தான் க்ரீம் எதாக இருந்தாலும் சொல்ல முடியும். டூ டேஸாக ஃபீவர் இருக்குன்னு சொல்கிறீங்க, அப்புறம் அங்கேயும் வந்து ரெடிஷாக இருக்குதுங்கிறீங்க. ஸோ அங்கே டாய்லெட் போனால் எரியுது வலிக்குதுன்னு சொல்கிறாரு இல்லை, நீங்கள் டேரெக்டாக வாங்க. அன்றைக்கி வந்து ஹஸ்பண்டுமே ஹோம் ஆஃபீஸ் தான். அதனால் ஆஃப் அன் ஹவரில் கிளம்பி கிளினிக் போயிட்டோம். அங்கே போயிட்டு டாக்டர் வந்தாருங்க. ஃபஸ்ட்டு வந்துட்டு எப்போ இருந்து ஃபீவர்னு கேட்டார். நான் சண்டேலேருந்து ஃபீவர் அப்படின்னு சொன்னேன். ஸோ வந்து லைட் போட்டு காதை பார்க்குறாரு, வாயை பார்க்குறாரு, இருமல் சளியெல்லாம் இருக்கான்னு கேட்டார். இல்லை இருமல் சளியெல்லாம் அவ்வளோவா இல்லை அப்படின்னா, இனிமேல் வரும், வரதுக்கான சிம்டம்ஸ் தெரியுது அப்படின்னாரு. சரி ஓகே அப்படின்னா இதெல்லாம் பார்த்துட்டு கீழேயும் அவனுக்கு ரெடிஷாக இருக்குது வலிக்குதுன்னு சொன்னார் அப்படிங்கிற அவர் பார்க்கவே இல்லைங்க. அது எப்படி இருக்குது, அந்த பிளேஸில் என்ன இருக்குன்னு கூட பார்க்கல. எனக்கு என்னென்னா டாக்டர் வந்தாரு, நம்ம இப்படி சொல்கிறோம், அது என்னன்னு கூட பார்க்க மாட்டேங்கிறாரு அப்படின்ட்டு இருந்துச்சு. ஏதாச்சும் க்ரீம் போடலாமா, என்ன மாதிரி க்ரீம் போடலான்னு கேட்டால் நார்மல் க்ரீமே எங்கே அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் எங்ககிட்ட வந்து ம ஃபீவருக்கு கொடுக்குற மருந்து வந்து தீர்ந்து போச்சு. அதுக்கான ப்ரிஸ்கிரிப்ஷன் கேட்டேன்.
முன்னாடியெல்லாம் ப்ரிஸ்கிரிப்ஷனில் வந்து டைப் பண்ணி பிரிண்ட் எடுத்து சைன் பண்ணி கொடுப்பாங்க. இப்போல்லாம் அப்படி இல்லைங்க. யோக்குடியோட இன்சூரன்ஸ் கார்டை கொண்டு போய் மெடிக்கல் ஷாப்பில் காட்டினாவே போதுங்க, அந்த மருந்து கொடுத்துருவாங்க. ஸோ டாக்டர் வந்து சிஸ்டம்லேயே எல்லாமே இப்போ டைப் பண்ணிடுறாரு. ஸோ அதை பார்த்துட்டு அவங்க மெடிக்கல் ஷாப்பில் என்ன மருந்து எவ்வளோ கொடுக்கணும்னு பார்த்துட்டு கொடுத்துட்றாங்க. சண்டே வந்து ரொம்ப ஃபீவர் ஹையாக இருந்தனால ஃபுல் டே வந்து கஞ்சி தான். மருந்து கொடுத்து அந்த சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து ஃபீவர் கம்மியாகும் போது பயங்கரமான ஆட்டம். அதுக்கப்புறம் வந்து அப்படியே டல் ஆயிடுவார், செம்ம டயர்ட் ஆயிடுவார். அப்புறம் திரும்ப வந்து மருந்து கொடுக்கணும். ஸோ மண்டே டியூஸ்டே ஃபுல்லாகவே ரச சாப்பாடு, இட்லி இப்படியே தான் போச்சு. இன்றைக்கி தான் வந்து மினி இட்லி போட்டு கொடுத்துட்டு லைட்டாக வந்து தக்காளி குருமா வச்சு கொடுத்தாச்சு, டிப் பண்ணி சாப்பிடு அப்படின்ட்டு. அப்புறம் அப்புறம் நைட் வந்து நான் க்ரீன் பீஸ் ஊற வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து காலையிலேயே வேக வச்சுட்டேன், ஈவினிங் ஸ்நாக்ஸ் கொடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. நான் வந்து பாவக்காய் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதில் பொரியல் பண்ணிக்கிட்டேன் ஒயிட் ரைஸ்க்கு. அப்புறம் அதே ஒயிட் ரைஸ்க்கு வந்து யோகுட்டிக்கு பீன்ஸ் பொரியல் பண்ணி கொடுத்துட்டேன், நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிடட்டும், கொஞ்சம் காய் சாப்பிடட்டும் அப்படின்ட்டு. யோகுட்டி கிண்டர் கார்டன் போனால் கூட பரவாயில்லைங்க, டூ ஓ கிளாக் மேலே தான் வருவார், வச்சு சமாளிச்சிடலாம். இப்போ ஃபுல் டே காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நான் செம்ம டயர்ட் ஆயிடுறேன். ஹஸ்பண்டும் ஆஃபீஸ் போயிட்டாருன்னா என்னால் ஒன்றுமே பண்ண முடியறதில்ல. சமைக்கிறதுக்கு மட்டும்தான் எனக்கு டைம் இருக்கும், அது கொஞ்சம் டைம். அதுக்கப்புறம் ஃபுல் டே அவர் கூட ஹைட் அண்ட் சீக் விளையாடுறது, ஸ்டோரி சொல்லு ஸ்டோரி சொல்லுன்னு அதை சொல்லிட்டு இருக்கிறது, இப்படியே தான் ஃபுல் டயர்ட்லேயே தான் நான் இருப்பேன். ஹஸ்பண்ட் வீட்டுக்கு வந்து அப்பா கொஞ்ச நேரம் இவனை பார்த்துக்கோங்கிற அளவுக்கு தான் இருக்கும். ஆனால் அவன் டிவியும் இப்போ காட்டுறதில்ல, ரொம்ப மந்த்ஸ் ஆச்சு. ஸ்க்ரீன் டைமே கொடுக்கறதில்ல யோக்குட்டிக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் நானே தான் என்கேஜாக வச்சுட்டு இருக்கேன். இப்போ வந்து பயங்கரமான குளிருங்க, மழையும் வந்துட்டு இருக்கு, செம குளிர் ஸ்டார்ட் ஆயிருச்சு. அதனால வெளியும் கூட்டிகிட்டு போக முடியல, ஃபீவர் இருக்கிறதுனால வீட்லேயே தான் ஃபுல் டே வச்சுட்டு இருக்கனால அவருக்குமே என்ன பண்றதுன்னு தெரியல. சீக்கிரமா சரியாகி கிண்டர் கார்டன் அனுப்புனாதான் அவருக்குமே கொஞ்சம் நல்லா இருக்கும். பீன்ஸ் ரொம்ப நேரம் குட்டி குட்டியா கட் பண்ற மாதிரி இருக்குங்க. பட் வேற வழி இல்லை, அவ்வளோ குட்டியாக கட் பண்ணாதான் இவரு சாப்பிட்றாரு. பாவக்காய் கொஞ்சம் ஈஸியாக கட் பண்ணிட்டேன், பீன்ஸுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. ஸோ எல்லாம் கட் பண்ணி சமைச்சிட்டு ரெண்டு பேர் லஞ்ச் சாப்பிட்டோம். இவ்வளோ நேரம் நம்ம வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றிங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணலன்னா subscribe பண்ணுறதுக்கு கன்சிடர் பண்ணுங்க. இன்னும் பல இன்ட்ரெஸ்டிங் வீடியோவை நம்ம சேனலில் நீங்கள் பார்க்கலாம். நான் ரெகுலராக டெய்லியும் காலையில் ஷார்ட்ஸ் அப்லோட் பண்ணுறேங்க. டைம் கிடைக்கும் போது செக் பண்ணி பாருங்க. ஓகேங்க, நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.